பாருங்க, எத்தனை டைம் நான் சொன்னேன், மழை வேஞ்சி எப்படி ஈரமாக இருக்குது. ஏய், உன்னை என்ன சொன்னேன்?
ம். என்ன மாமா காலையில்?
மழை ஈரத்துக்குள்ள போகாத, கால் குடைச்சல் எடுத்துக்கு, எதுவும் செய்யாதன்னு சொன்னேன் இல்லையா?
ம். ஆமாம்.
அப்புறம் பாத்திரத்தை வச்சுட்டு வரேன்னு தான் நீங்கள் வந்தேன்.
ரெஸ்டாரண்ட் தான் நான்.
அப்புறம் எதுக்கு கழுவிட்டு இருக்கிற?
மாமா, இந்த ரெண்டு குக்கர் ரெண்டு வடை சட்டி தான் இருந்துச்சு அந்த முறம்.
இருட்டுக்குள்ளே எதுக்குடி கழுவி? நான் காலையில் வந்து கழுவி வச்சிருக்கணும். உனக்கு என்ன?
சும்மா தானே இருக்கு. இப்ப தம்பி தூங்கிட்டு தானே இருக்கான், அதனாலதான்.
சும்மா இருந்தால் ரெஸ்ட் எடு, படுத்துட்டு ரெஸ்ட் எடு. கொஞ்சம் நல்லாச்சுன்னா ஆட ஆரம்பிச்சிடுறேன். ஆ
சரி விடுங்க, இவ்வளோதான் கழுவிட்டு வரேன்.
கடவுளே, சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை சொன்னாலும் பாரு, மழை வேஞ்சி எப்படி தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த தண்ணிக்குள்ளேயே நாலஞ்சு நாலஞ்சு தடவை வந்து வந்து ஒவ்வொரு பாத்திரம் வச்சுட்டு இருந்து நான் என்ன சொன்னேன்? அங்கேயே வை, கிச்சன் ரூம்லேயே வை, காலையில் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கழுவிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா?
சொன்னீங்க.
ஆ.
கழுவிட்டு அவ்வளோதான். செருப்பு போட்டு தான் நடந்தேன். அப்படியே கால் குடஞ்சாலும் அப்புறம் தான் தைலம் போட்டு இருக்கு. நீங்க இருக்கிறீங்களா, அப்புறம் என்ன?
ஓஹோ, தைலம் போட்டு ஒரு நான் இருக்கிற இளிச்சவாய் ஒருத்தன்
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
வம்புக்குனே வண்டி நல்லா இருந்து உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கலாம். வேணும் நம்மளே வந்து வீண் வம்பு விலைக்கு வாங்கிட்டு
ஒண்ணும் வராது சரியா? நான் செருப்பு போட்டு தான் நடந்தேன்.
ஒன்றும் வராது இருந்தால் அப்புறம் காலையிலேருந்து படுத்துட்டு கிடந்தியா பெட்டில்?
சரி விடுங்க மாமா, கழுவிட்டு வந்துடுற, திட்டாதீங்க.
சாமி சொல்கிறீங்களா? என்னை தான் கமெண்டில் திட்டு வாங்கிதெல்லாம் வீடியோ போடுறியான்ட்டு.
உங்களை நான் பண்றத சொல்றீங்க, இதுல எதுக்கு உங்களை திட்டுறாங்க?
பார்க்கலாம்.